முன்னாள் அரசியல் கைதி அரவிந்தன் பிணையில் விடுவிப்பு. தாதியர்களின் கட்டாய ஓய்வு வயது குறித்து வெளியான சுற்றறிக்கை. விடுதலை புலிகள் காலத்தை விட தேசிய பாதுகாப்பு மோசமாகிவிட்டது, சாகர காரியவசம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு முதல் இலங்கையில் புதிய வரியை அறிமுகப்படுத்த திட்டம், I M F அறிவிப்பு. முன்னாள் அரசியல் கைதியும் போராளிகள் நலன்புரி சங்கத்தின் வவுனியா மாவட்ட தலைவருமான ஆனந்தவர்மன் எனப்படும் அரவிந்தன் கடந்த ஒரு வருடத்துக்கு மேலாக பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் நேற்று பிணையில் விடுவிக்கப்பட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் மாதம் விடுதலை புலிகளை ஊக்குவிக்கும் வகையில் முகநூலில் பதிவுகள் இட்டதாக கூறி அவர் கைது செய்யப்பட்டார். பயங்கரவாத விசாரணை பிரிவு அதிகாரிகளால் முகநூல் பதிவு தொடர்பாக வாக்குமூலம் பெறுவதற்கு அழைக்கப்பட்டிருந்த நிலையில் அவர் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு ஒரு வருடத்துக்கு மேலாக தடுத்து வைக்கப்பட்டிருந்தார். முன்னதாக அவர் கைது செய்யப்பட்டு பல ஆண்டுகளாக அரசியல் கைதியாக தடுத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் நீதிமன்ற உத்தரவின் பேரில் விடுவிக்கப்பட்டிருந்தார். அதன் பின்னர் வவுனியாவில் வசித்து வந்த அவர் போராளிகள் நலன்புரி சங்கம் என்ற அமைப்பின் மூலம் செயல்பட்டு வந்தார். இந்த நிலையில் மீண்டும் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருந்த அரவிந்தன் தற்போது பிணையில் விடுவிக்கப்பட்டார். தாதியர்களின் கட்டாய ஓய்வு வயதை அறுபதாக குறைப்பதால் எதிர்காலத்தில் பல சிக்கல்கள் ஏற்படக்கூடும் என்று அரசு சேவை ஐக்கிய தாதியர் சங்கம் தெரிவித்துள்ளது. ஓய்வூதிய வயதை குறைப்பதால் தற்போதுள்ள தாதியர் பற்றாக்குறை மேலும் மோசமடையும் என்று அதன் தலைவர் வணக்கத்துக்குரிய முருத்தெட்டுவ ஆனந்த தேரர் தெரிவித்தார். தாதியர் அதிகாரிகளின் கட்டாய ஓய்வு வயதை அறுபத்தி மூன்றாக நீடித்த மேல்முறையீட்டு நீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்த்து சுகாதார அமைச்சு உயர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தது. அதன்படி குறித்த வழக்கு முடியும் வரை மேல்முறையீட்டு நீதிமன்றத்தின் தீர்ப்பை நிறுத்தி வைக்க உயர் நீதிமன்றம் மார்ச் ஆறாம் திகதி உத்தரவிட்டது. அந்த உத்தரவின்படி அறுபது வயதை நிறைவு செய்து அனைத்து தாதியர் அதிகாரிகளும் ஓய்வு பெற வேண்டும் என்று சுகாதார அமைச்சின் செயலாளரால் கடந்த நான்காம் திகதி சுற்றறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. விடுதலை புலிகள் செயற்பட்ட காலத்தை விட மோசமான சூழ்நிலைக்கு நாடு நகர்ந்துள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தலைமையகத்தில் நேற்று நடந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் பேசிய அவர், தற்போது நடைபெறும் கொலைகளை அரசாங்கம் சாதாரணமாக சித்தரிக்க முயற்சிப்பதாக குற்றம் சுமத்தியுள்ளார். அரசாங்கம் ஒரு பாசிச ஆட்சியை செயல்படுத்துவதாகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டுகளில் காணப்பட்ட ஒரு சூழ்நிலையை நோக்கி நாடு நகர்ந்து வருவதாகவும் சாகர காரியவசம் கூறுகின்றார். இந்த நாட்டில் கொள்கலன்கள் சம்பவத்தை முதலில் வெளிப்படுத்தியவர் படுகொலை செய்யப்பட்ட டான் பிரியசாந்த் என்றும் அவர் தனது வீட்டில் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்டார் என்றும் சாகர காரியவசம் வலியுறுத்தினார். தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், இந்த நாட்டில் விடுதலை புலிகள் பயங்கரவாதம் தீவிரமாக இருந்ததை விட மோசமான நிலையை எட்டியுள்ளது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டு தொடக்கம் எண்பத்தி ஒன்பது காலகட்டத்தில் ஜேவிபியின் பயங்கரவாத நிலையை நோக்கி நகர்ந்து வருவது இப்போது தெளிவாக தெரிகின்றது. நீதிமன்றத்தில் மக்கள் சுட்டுக் கொல்லப்படுவதை காண்கின்றோம். போலீசாரின் முன்னிலையில் மக்கள் கொல்லப்படுவதை காண்கின்றோம். வீடுகளில் மக்கள் கொல்லப்படுகின்றார்கள். கொலைகளை மிகவும் பொதுவான விஷயமாக்க அரசாங்கம் முயற்சிக்கின்றது. கொல்லப்படுபவர்கள் போதைப் பொருட்களில் ஈடுபட்டவர்கள் அல்லது பாதாள உலகில் ஈடுபட்டவர்கள் என்று கூறி அரசாங்கம் மிக எளிதாக அதிலிருந்து தப்பிக்க முயற்சிக்கின்றது. கொள்கலன் சம்பவத்தில் நடந்த மோசடியை முதன் முதலில் அம்பலப்படுத்திய டான் பெரியசாந்த் தனது சொந்த வீட்டிலேயே வைத்து சுட்டுக் கொல்லப்பட்டார். அந்த கொலைகள் அனைத்தும் மிகவும் எளிமையான முறையில் மறைக்கப்படுகின்றன. எந்த கொலைகளுக்கு பின்னால் இந்த அரசாங்கம் உள்ளது? ஒரு பாசிச ஆட்சியை உருவாக்கும் நோக்கத்துக்கான முக்கிய அடிப்படை நிபந்தனை இதுதானா என்பதில் எங்களுக்கு பெரும் சந்தேகம் உள்ளது. பாசிச ஆட்சியால் அதன் எதிரிகளை அடக்க முடியாத போது அடையாளம் தெரியாத துப்பாக்கி ஏந்தியவர்கள் மூலம் அவர்கள் கொலை செய்யப்படுகின்றார்கள் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு முதல் சொத்து வரியொன்றை அறிமுகப்படுத்த அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. சர்வதேச நாணய நிதியம் சமீபத்தில் இலங்கை தொடர்பாக வெளியிட்ட தனது ஊழியர் மட்ட அறிக்கையில் இது குறித்து அறிவித்துள்ளது. இந்த புதிய சொத்து வரியை விதிப்பதற்கு தேவையான அடிப்படை நடவடிக்கைகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் தரவு சேகரிப்பு பணிகளில் சிறிது தாமதம் இருந்த போதிலும் செப்டம்பர் மாதத்துக்குள் அந்த பணிகள் முடிவடையும் என சர்வதேச நாணய நிதியம் சுட்டிக்காட்டியுள்ளது. சொத்துக்களின் மதிப்பை மதிப்பீடு செய்வதற்கும் வரி கணக்கிடுவதற்கும் டிஜிட்டல் தரவு முறைமை ஒன்று உருவாக்கப்பட உள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு முடிவதற்கு முன்னர் அதற்கு தேவையான அனைத்து தரவுகளும் தயாரிக்கப்பட வேண்டும் என அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கிடையில் டிஜிட்டல் சேவைகளுக்கு அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி முதல் பதினெட்டு சதவீத பெறுமதி சார் வரி விதிக்கப்பட்டுள்ளதாக வெளியாகும் அறிக்கைகள் உண்மையற்றவை என தொழில் அமைச்சர் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் பேராசிரியர் அனில் ஜெயந்த் தெரிவித்துள்ளார். ஏப்ரல் மாதம் முதல் திகதி முதல் அமுலுக்கு வரவிருந்த அந்த வரி விதிப்பு அக்டோபர் மாதம் முதல் திகதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக பேராசிரியர் அனில் ஜெயந்த் குறிப்பிட்டார். திருகோணமலை அலஸ்தோட்டம் பகுதியில் வெளிநாட்டவர்களை தாக்கிய சம்பவம் தொடர்பில் தலைமறைவாகியுள்ள சந்தேக நபரை கைது செய்ய போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். எவ்வாறாயினும் இந்த சம்பவம் தொடர்பில் ஒருவர் கைது செய்யப்பட்டு இருபத்தி ஓராம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். திருகோணமலை அலஸ்தோட்டம் பகுதியில் உள்ள ஒரு சுற்றுலா விடுதியில் நடைபெற்ற விருந்தில் வெளிநாட்டு பெண்ணை விரும்பத்தகாத முறையில் தொட முயன்ற உள்நாட்டவரை குறித்த வெளிநாட்டு பெண்ணின் கணவர் எச்சரித்துள்ளார். இதன்போது குறித்த வெளிநாட்டவரை சந்தேக நபர்கள் இருவர் கடுமையாக தாக்கியுள்ளனர். இந்த சம்பவம் நேற்று இரவு இடம்பெற்றது. இந்த தாக்குதல் தொடர்பாக உப்புவெளி காவல்துறையினரால் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் திருகோணமலை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு பின்னர் ஜூலை இருபத்தி ஓராம் திகதி வரை காவலில் வைக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவத்தில் தொடர்புடைய மற்றொரு நபர் தற்போது போலீசாரிடமிருந்து தலைமறைவாக உள்ளார். மேலும் அவரை கைது செய்வதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக உப்புவெளி போலீசார் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இனப்படுகொலை காரணமாக கனடாவில் வாழும் தமிழ் மக்கள் சுமக்கும் பேரழிவை நான் புரிந்து கொள்கின்றேன் என கனடா பிரதமர் மார்க் கார்னி தெரிவித்துள்ளார். கடந்த மாதம் கனடா தமிழர்களுக்கும் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஹரி ஆனந்த சங்கரிக்கும் எதிராக முன்னெடுக்கப்பட்ட இனவெறி பிரச்சாரங்களை தொடர்ந்து கனடா பிரதமர் கனடா தமிழர்களுக்கான தனது ஆதரவை வெளியிட்டுள்ளார். கனேடிய தமிழர்களின் தேசிய அவைக்கு அனுப்பி வைத்துள்ள கடிதத்தில் தமிழ் கனேடியர்கள் சுமக்கும் நீடித்த வலி மற்றும் பேரதிர்ச்சியை நான் உணர்ந்து கொள்கிறேன் என கனடா பிரதமர் தெரிவித்துள்ளார். கனடா தமிழர்கள் தாங்கள் எதிர்கொண்ட இனப்படுகொலை காரணமாக எதிர்கொண்டுள்ள வலி இழப்பு, பேரழிவு ஆகியவற்றை நான் புரிந்து கொள்கிறேன் என அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.